சமூக சக்தி கிராம மக்களை பொருளாதாரத்தின் பங்குதாரர்களாக்க வேண்டும், ஜனாதிபதி தெரிவிப்பு. செம்மணியில் அடையாளம் காணப்படும் எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இதுவரை நாற்பத்தி நான்கு எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுப்பு. தொழிற்கல்வி தொடர்பில் கவலை வெளியிட்ட பிரதமர். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்ட இனியபாரதி. சமூக சக்தி கிராம மக்களை பொருளாதாரத்தின் பங்குதாரர்களாக்க வேண்டும். புள்ளி விபரத்தில் மாத்திரம் பொருளாதார வளர்ச்சி பயனில்லை. நாட்டின் பொருளாதார நன்மைகள் அடிமட்ட கிராமிய மக்களுக்கு செல்லாவிட்டால் புள்ளி விவரங்களில் எவ்வளவு பொருளாதார வளர்ச்சி எட்டப்பட்டாலும் எந்த பயனும் இருக்காது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஒருபுறம் நாட்டில் பொருளாதார வளர்ச்சியை அடைவதுடன் மறுபுறம் பொருளாதாரத்தை விரிவுபடுத்தி கிராமிய மக்களுக்கு பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து அவர்களை பொருளாதாரத்தில் பங்கேற்பாளர்களாக மாற்றுவது அரசாங்கத்தின் பொறுப்பு என்றும் வலியுறுத்தியுள்ளார். அலரி மாளிகையில் நேற்று முன்தினம் பிற்பகல் நடைபெற்ற சமூக சக்தி தேசிய வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இவ்வாறு தெரிவித்துள்ளார். சமூக சக்தி தேசிய வேலை திட்டம் தற்போதைய அரசாங்கத்தின் முதன்மையான திட்டமாக சமூகத்தை வலுப்படுத்துவதற்கும் சமூகத்தின் பொருளாதார நன்மைகளை சமமாக விநியோகிப்பதை உறுதி செய்வதற்கும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் செயலாளர் சம்பத் மந்திரி நாயக்க சமூக சக்தி தேசிய வேலை திட்ட நிகழ்வில் பங்கேற்றவர்களை வரவேற்றதுடன் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க சமூக சக்தி தேசிய வேலை திட்டத்தின் நோக்கங்களை விளக்கினார். பின்னர் சமூக சக்தி தேசிய செயற்பாட்டுக் குழுவின் தலைவரும் கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சருமான கலாநிதி உபாலி பன்னிலகே சமூக சக்தி தேசிய செயற்பாட்டை அறிமுகப்படுத்தினார். சமூக சக்தி உத்தியோகபூர்வ இணையதளம் இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. தொழிற்கல்வி குறித்தான பிரதமரின் கவலை. நாட்டில் தொழிற்கல்விக்கான கவனம் போதுமானதாக இல்லை என கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். முறையான கவர்ச்சிகரமான நிறுவன அமைப்பை கட்டமைப்பதற்காக நாடு தழுவிய தொழிற்கல்வி நிறுவனங்களை மையமாக கொண்டு கம்பகாவில் ஆரம்பிக்கப்பட்ட ஸ்ரம கைம திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்ட போதே பிரதமர் இதனை கூறியுள்ளார். அத்துடன் எதிர்காலத்தில் நாட்டில் தீர்க்கமான பாடமாக தொழிற்கல்வியை மாற்ற உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தொழிற்கல்வித்துறையே எதிர்காலத்தில் இந்த நாட்டின் தீர்க்கமான பாடமாக மாறப்போகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடைமுறைப்படுத்துவதற்கென தீர்மானித்திருக்கும் புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்குள் தொழிற்கல்விக்கும் சிறப்பான இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. கல்வி சீர்திருத்தம் என்பது சிறிய விடயம் அல்ல, அது பாடத்திட்டத்தை மாற்றுவதற்கு அப்பாற்பட்ட பாரிய செயல் திட்டமாகும். எனவே பாடசாலை கல்வியின் மூலமே தொழிற்கல்வியை வழங்க நாம் திட்டமிட்டுள்ளோம். அதன் மூலம் அரசு எதிர்பார்க்கும் மறுமலர்ச்சி யுகத்துக்கு தேவையான மனித வளத்தை உருவாக்க மற்றும் மேம்படுத்த நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் இதன்போது பிரதமர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்கு வெளிநாட்டு கடனை திருப்பிச் செலுத்த வேண்டிய நிலையில் ஏற்றுமதி துறையில் எதிர்நோக்கும் சிக்கல்கள் பொருளாதார வளர்ச்சியை பாதிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கலாவெவ பகுதியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி கொள்கைகள் இலங்கையின் ஏற்றுமதிக்கு போட்டியை ஏற்படுத்தியுள்ளன. பிற நாடுகள் அமெரிக்காவுடன் இணக்கப்பாடுகளை எட்டினாலும் இலங்கை அரசாங்கம் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. தற்போதைய அரசாங்கம் முன்னைய அரசாங்கம் மேற்கொண்ட சர்வதேச நாணய நிதிய உடன்பாட்டை திருத்தாமல் தொடர்கின்றது. ஐந்து சதவீத வளர்ச்சி விகிதம் தேவைப்பட்டாலும் தற்போதைய வளர்ச்சி மூன்று தசம் ஒன்று முதல் மூன்று தசம் ஐந்து சதவீதமாக மட்டுமே உள்ளது. மக்கள் கடனாளிகளாக மாறி சொத்துக்களை அடமானம் வைக்கிறார்கள். காணி மற்றும் வீட்டு பிரச்சினைகளும் தீர்க்கப்படவில்லை. எனவே ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியாக இருந்து மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். செம்மணியில் அடையாளம் காணப்படும் எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. செம்மணி மனித புதைக்குழியில் இரண்டாவது கட்டத்தின் பன்னிரண்டாவது நாள் அகழ்வு பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டன. அந்த வகையில் இன்று வரை நாற்பத்தி நான்கு எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் நாற்பத்தி ஏழு எலும்புக்கூடுகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ளன. குறித்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் பகுதிக்கு அருகாமையில் ட்ரோன் மூலம் ஆய்வு செய்ததன் அடிப்படையில் நேற்று முன்தினம் தொடக்கம் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் அந்த இடத்திலும் சான்று பொருட்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மேலும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற இடத்துக்கு அருகாமையில் இன்றைய தினம் ஜேசிபி இயந்திரம் மூலம் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட போது அதிலும் எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவர்களின் குழுவின் பங்கேற்போடு இந்த அகழ்வு பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
செம்மணி விவகாரத்தில் சர்வதேச தலையீடு அவசியம், விஜய் தணிகாசலம் தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகள் மற்றும் இனப்படுகொலை குறித்து சர்வதேச விசாரணை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அதன்படி இனப்படுகொலையாளர்கள் தங்களை தாங்களே விசாரிக்க முடியாது என்பதால் அவசரமாக சர்வதேச தலையீடு அவசியம் என கனடாவின் ஒன்டாரியோ மாகாண அமைச்சர் விஜய் தணிகாசலம் எக்ஸ் பதிவில் வலியுறுத்தியுள்ளார். கிருசாந்தி குமாரசாமி கொலையுடன் தொடர்புடைய சிப்பாயின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் நூற்றுக்கணக்கான தமிழ் பொதுமக்கள் புதைக்குழிகளில் புதைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இலங்கை அரசு கடந்த காலத்தில் விசாரணைகளை நிறுத்தி புதைகுழிகள் இருப்பதை மறுத்திருந்தாலும் அந்த புதைகுழிகளுக்கு அண்மையில் புதிய புதைகுழிகள் இருப்பதை செயற்கைக்கோள் படங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. இலங்கையில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் காணாமல் போயுள்ள நிலையில் மனித உரிமை அமைப்புகள் ஐக்கிய நாடுகள் தலைமையிலான விசாரணையை கோருகின்றன. எனவே இனப்படுகொலை குற்றவாளிகளால் தங்கள் சொந்த குற்றங்களை விசாரிக்க முடியாது எனவும் சர்வதேச தலையீடு அவசியமானது மட்டுமல்ல அவசரமானது எனவும் கனடாவின் ஒன்டாரியோ மாகாண அமைச்சர் விஜய் தணிகாசலம் வலியுறுத்தியுள்ளார். செம்மணி தமிழர்களுக்கு நீதி வழங்கு ஆர்ப்பாட்டம் நடத்திய நாம் தமிழர். இலங்கை செம்மணியில் புதைக்கப்பட்ட தமிழர்களுக்கு நீதி வழங்க கோரி வேலூரில் நாம் தமிழர் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை மாவட்டம் வேலூர் பேருந்து நிலையத்துக்கு முன்பாக குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை யாழ்ப்பாணம் பகுதியில் உள்ள செம்மணி பகுதியில் தமிழர்கள் மீது நிகழ்த்தப்பட்ட அநீதிக்கு ஐநா மனித உரிமை ஆணையகம் உரிய விசாரணையை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி குறித்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளது. இந்திய அரசாங்கம் வழக்கம் போல மௌனம் காக்காமல் பன்னாட்டு விசாரணையை நடத்த குரல் கொடுக்க வேண்டும் என்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோர் கூறி கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கையிடம் ஐஎம்எஃப் முன்வைத்துள்ள கோரிக்கை. தற்காலிக வெளிப்படைத்தன்மையற்ற மற்றும் பெரியளவிலான வரி விலக்குகளை வழங்குவதை நிறுத்துமாறு இலங்கையிடம் சர்வதேச நாணய நிதியம் கோரியுள்ளது. அண்மையில் நடைபெற்ற இணையவழி செய்தியாளர் சந்திப்பொன்றில் இலங்கைக்கான சர்வதேச நாணய நிதியத்தின் பணிக்குழு தலைவர் இமான் பாப ஜோர்ஜியோ இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். இவ்வாறான நடவடிக்கை அரசாங்கம் வருமானத்தை குறைத்து ஊழல் அபாயத்தை அதிகரி அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே மறுசீரமைப்புகள் தேவை எனவும் வரிவிலக்கு தொடர்பான சரியான அளவுகோல்கள் அமைக்கப்படும் வரை முத்திரை வரி மற்றும் துறைமுக நகர சட்டங்களின் கீழ் இலங்கை புதிய வரி சலுகைகளை வழங்கக்கூடாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் ஆகஸ்ட் மற்றும் அக்டோபர் மாதத்திற்குள் இந்த சட்டங்களில் மாற்றங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. வரி விலக்குகள் தெளிவானதாகவும் நியாயமானதாகவும் காலப்போக்கில் வரையறுக்கப்பட்டதாகவும் இருக்க வேண்டும் எனவும் அவை முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்கான முக்கியமான வழியல்ல எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே நாட்டின் நிதி நிலைமைத்தன்மையை சரி செய்வதற்கு நிலையான கொள்கைகள் மற்றும் வருவாய் திரட்டல்கள் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சிறையில் உயிரிழந்த தமிழ் அரசியல் கைதிகளுக்கு நினைவேந்தல். சிறைச்சாலைகளில் உயிரிழந்த தமிழ் அரசியல் கைதிகளை நினைவு கூறும் வகையில் யாழ்ப்பாணத்தில் நினைவேந்தல் நிகழ்வுகளை நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக குரலற்றவர்களின் குரல் அமைப்பு அறிவித்துள்ளது. அதன்படி யாழ்ப்பாணம் கிட்டு பூங்கா சுற்றுவட்டத்தில் எதிர்வரும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் இந்த நினைவேந்தல் நடத்தப்படும் என அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. தங்களது உரிமைகளுக்காக குரல் கொடுத்த நூற்றுக்கணக்கான தமிழர்கள் பல ஒடுக்குமுறை சட்டத்தின் பெயரில் சிறையில் அடைக்கப்பட்டனர். அவர்களில் பலர் சிறைச்சாலைகளிலேயே கொல்லப்பட்டதுடன் மேலும் சிலர் இன்று வரையில் விடுதலை செய்யப்படாமல் உள்ளனர். எனவே இந்த நினைவேந்தல் நிகழ்வின் ஊடாக சிறைச்சாலைகளில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் அதே நேரம் இன்று வரை சிறையில் வாடும் உறவுகளின் விடுதலையை வலியுறுத்த உள்ளதாக குரலற்றவர்களின் குரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. கிளிநொச்சியில் ஃபைவ் ஜி தொலைத்தொடர்பு கோபுரத்துக்கு எதிர்ப்பு. கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட புன்னை நீராவி பகுதியில் நிறுவப்படுகின்ற ஃபைவ் ஜி தொலைத்தொடர்பு கோபுரத்துக்கு உள்ளூர் மக்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். குறித்த பகுதியில் ஃபைவ் ஜி தொலைத்தொடர்பு கோபுரம் அவசியமற்றது எனவும் இது தங்களுக்கும் எதிர்கால சந்ததியினருக்கும் சுகாதார பாதிப்புகளை ஏற்படுத்தும் என கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பிரதேச மக்கள் குறித்த கோபுரத்தை உடனடியாக அகற்றுமாறு அதிகாரிகளிடம் வலியுறுத்தினர். இத்தகைய தொலைத்தொடர்பு கோபுரம் ஏற்படுத்தும் தாக்கங்களை பற்றி முன் அனுபவங்களை சுட்டிக்காட்டிய அவர்கள் தங்களது வாழ்வாதாரத்தையும் சுகாதாரத்தையும் இது அபாயத்தில் ஆழ்த்தும் எனவும் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் மக்களின் கோரிக்கையை பூர்த்தி செய்ய தேவையான நடவடிக்கைகளை அதிகாரிகள் எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் வலியுறுத்தியுள்ளனர். நாட்டில் மீண்டும் துப்பாக்கிச் சூடு, தாயும் மகளும் இலக்கு. அவிசாவளை கொல்கம பகுதியில் இன்று அதிகாலையில் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். கொல்கம சுதுவெல்ல பகுதியில் ஒந்துருளியில் பயணித்த இருவரினால் இந்த துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்த மூவரும் அவிசாவளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். துப்பாக்கி பிரயோகத்தில் தாய், மகள் மற்றும் மற்றுமொரு நபரே காயமடைந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காயமடைந்த மூவரும் பன்னிரண்டு, முப்பது மற்றும் நாற்பத்தி நான்கு வயதுடையவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
நுளம்பு இனப்பெருக்கத்திற்கு உகந்த முப்பத்தி ஐந்து பாடசாலைகள் அடையாளம். நாட்டில் உள்ள நூற்றி எண்பத்தி ஐந்து பாடசாலைகளிலும் இருநூற்றி இருபத்தி ஒரு அரசு நிறுவனங்களிலும் நுளம்பு இனப்பெருக்கத்துக்கு உகந்த சுற்றுச்சூழல் நிலைமைகள் அவதானிக்கப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இவற்றில் முப்பத்தி ஐந்து பாடசாலைகள் மற்றும் நாற்பத்தி ஒரு நிறுவனங்களில் டெங்கு நுளம்பு குடம்பிகள் காணப்பட்ட இடங்களும் அடையாளம் காணப்பட்டதாக அந்த பிரிவின் சமூக மருத்துவ நிபுணர் வைத்தியர் பிரசீலா சமரவீர குறிப்பிட்டுள்ளார். டெங்கு ஒழிப்பு வாரத்தின் முதல் ஐந்து நாட்களில் ஒரு ஒரு லட்சத்து பதினோராயிரத்து முப்பத்தி ஒரு இடங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றில் இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து இடங்களில் நுளம்பு இனப்பெருக்கத்துக்கு உகந்த சூழ்நிலைகளை கொண்டவை என அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த நிலையில் நுளம்பு பெருக்கத்துக்கு ஏற்ற வகையில் சூழலை வைத்திருந்த எழுபத்தி மூன்று வளாகங்களின் உரிமையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக மருத்துவ நிபுணர் வைத்தியர் பிரசீலா சமரவீர குறிப்பிட்டுள்ளார். இனிய பாரதி கைது. கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் இனிய பாரதி எனப்படும் கே புஷ்பகுமார் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவர் கொழும்புக்கு அழைத்து செல்லப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிறை செல்ல வேண்டிய முப்பதாயிரம் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள். நாட்டில் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு எதிராக மொத்தம் முப்பத்தி ஓராயிரத்தி இருநூறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை காவல்துறை தெரிவித்துள்ளது. இதில் ஐஸ் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான வழக்குகளே அதிக எண்ணிக்கையில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஐஸ் போதைப்பொருள் தொடர்பில் பத்தாயிரத்து தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் கெரோயின் கடத்தலுக்காக ஒன்பதாயிரத்து முன்னூறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் கஞ்சா கடத்தல் தொடர்பாக ஒன்பதாயிரத்து நானூற்றி எழுபத்தி ஆறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. விடைத்தாள் திருத்தும் பணிகள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் மாதம் இடம்பெற்ற கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையில் நாடளாவிய ரீதியில் நான்கு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்து நூற்று எண்பத்தி ரெண்டு பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தனர். இவர்களில் மூன்று லட்சத்து தொண்ணூற்றி எட்டாயிரத்து நூற்று தொண்ணூற்றி இரண்டு பேர் பாடசாலை பரீட்சார்த்திகள் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ் எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.